ரன்சா போலீஸ் ஐடி கார்டு கொடுத்துருபாங்களா கொடுத்துருக்காங்களா இல்லையா இல்லையா ஐடி கார்டு இல்லாத ரன்சா போலீசா இல்ல வசூல் பண்றதுக்காக வச்சிருக்கங்களா எவ்வளவு வாங்குனீங்க அந்த அந்த வாண்டிட்டே உடனே மார்படியில நான் என் எல்லா இந்த மாதிரி போலீஸ்காரங்க பேரை இவங்க சொல்ல வரீங்க எல்லாம் கஷ்டப்படுறீங்க அங்கல்ல ஒருத்தர் வந்து வாங்குறது இல்ல ஆரம்பிக்குது சார் நான் ஐடி கார்டு பாக்குறீங்களா சார்

போயிட்டு திருப்பி வரும் இந்த லாரிக்கு லாரிக்கு எவ்வளவுதான் எவ்வளவுதான் சார் கொடுத்து கொடுத்து அழுவாங்க எல்லாம் போய் இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து நின்று வசூல் பண்ண ஆரம்பிச்சா எங்க போய் முடியும் இதெல்லாம் பேசுங்க பேசுங்க அவர்கிட்ட பேசுங்க நானு நான் அவன் மேலுமே வேணாண்ணா சரி வேணா பிரச்சனை வேணான்னு அவர் அவ்வளோ டென்ஷன் ஆகிறாரு சார் எந்த எந்த ஊரில் நீங்கள் இருக்கீங்க எந்த எந்த ஸ்டேஷன் லிமிட் சார் வருது ம் <Tan> கொடுக்குறீங்க <tanker> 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 <tanker>

வண்டியை தேக்கி நீ பணம் வாங்குற அவ்வளவு தைரியமா இவ்வளவு பெரிய ஹைவேல இந்த போலீஸ் ஒண்டி பக்கத்துல நிக்கிறப்பவ அவ்வளவு தைரியம் உங்களுக்கு கேட்க ஆள் இல்ல விடுங்க நான் காலில் எஸ்பி ஆஃபீஸில் வந்து பேசிக்கிறேன் வாங்க இது மேலே பேசின பிரச்சனை தான் வரும் தேவையில்லாமல் டிராஃபிக் ஆகுது போகலாம் வாங்க வாங்க டிராஃபிக் ஆகுது உள்ளவே பார்க்கலாமா இல்லை காட்டு இல்லை அதான் ஒன்றும்